இன்னும் நாற்பத்தெட்டு மணித்தியாலத்துக்குள்ளால காசாவுக்குள் உதவி பொருட்கள் செல்லாவிட்டால் பதினாலாயிரத்தை விட அதிகமான குழந்தைகள் மரணிக்கக்கூடிய அபாயத்தில் இருப்பதாக ஒரு அதிர்ச்சி ரிப்போர்ட்டை யுனைடெட் நேஷன் ஐநா சபையுடைய ஜெனரல் ஆஃப் ஹியூமனிடேரியன் அஃபேர்ஸ் மனிதநேய உதவிகளுடைய தலைவர் டொம் ஃபிளிக்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மறுமுனையில இஸ்ரேல் இந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக நிறுத்த வேண்டும், காசாவுக்குள்ளால் உதவிகளை அனுப்ப வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் நாம் உடனடியாக களத்திலே இறங்குவோம், பொருளாதார தடையை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்துவோம், கடுமையான விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்கும் என்பதாக முக்கியமான மூன்று நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கையையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த வீடியோவை, இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகள் உடனடியாக மனிதாபிமான அடிப்படையில் காசா மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கள், பிரார்த்தனையிலே ஈடுபடுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு தற்பொழுது மோசமான ஒரு அதிர்ச்சியை ஊட்டக்கூடிய செய்தி வெளியாக இருக்கிறது. அது என்னவென்றால், நேற்று யுனைடெட் நேஷன் ஐநா சபையுடைய முக்கியமான ஒரு பிரிவு தான் ஹியூமனிடேரியன் அஃபேர்ஸ், அதாவது மனிதநேய உதவிகள். இந்த செக்ஷனுடைய தலைவராக தற்பொழுது இருப்பது டொம் ஃபிளிக்சர் அவர்கள். இவர் நேற்று பிபிசிக்கு ஒரு கடும் அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ரிப்போர்ட்டை சொல்லியிருந்தார். அது என்னவென்றால், இன்னும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள்ளால் காசாவுக்குள் எந்த உதவியும் செல்லாவிட்டால் பதினாலாயிரத்தை விட அதிகமான குழந்தைகள், குறிப்பாக கை குழந்தைகள் மரணிக்கக்கூடிய அபாயத்தில் இருப்பதாக அவர் ஒரு அதிர்ச்சி கருத்தை வெளியிட்டிருந்தார். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு பட்னியிலே காசாவிலே இருக்கக்கூடிய மக்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் கை குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட அந்த தாய்மார் தாய்மார்களுக்கு சக்தி இல்லாமல், உடம்பிலே சத்து இல்லாமல் இருக்கிறது. இந்த குழந்தைகளுக்கு தேவையான பால் பவுடர், இதே போல மெடிசின், அந்த தாய்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாம் காசாவுடைய எல்லையிலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவைகள் உடனடியாக ரிலீஸ் பண்ண வேண்டும், அந்த உதவிகள் உடனடியாக காசாவுக்குள்ளால் செல்ல வேண்டும். அப்படி சென்றால் மட்டும்தான் இந்த பதினாலாயிரம் குழந்தைகளையும் அந்த குழந்தைகளுடைய தாய்மார்களையும் நம்மால் காப்பாற்ற முடியும். அப்படி இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பட்டினி சாவு காசாவிலே ஏற்படும் என்பதாக ஒரு எச்சரிக்கையை அவர் விடுத்திருந்தார். எங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டரை மாதங்களாக பதினோரு வாரங்களாக எந்த உதவியையும் உள்ளே செல்வதற்கு அனுமதிக்காமல் எல்லையிலேயே தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலிய ராணுவம். எந்த அளவுக்கு என்றால் குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லாத நிலை காசா மக்களுக்கு உருவாகி இருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை, பத்து குழந்தைகள் அல்ல, பதினாலாயிரம் குழந்தைகள். அவர் என்ன சொல்கிறார் என்றால், எங்களுடைய கணிப்பு பிரகாரம் பதினாலாயிரம் குழந்தைகள், இதைவிட அதிகமாக இருக்கலாம் என்று டொம் ஃபிளிக்சர் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அதிகமான குழந்தைகள் தற்பொழுது பட்னியிலே வாடுவதாகவும் உடனடியாக அவர்களுக்கு உதவி தேவைப்படுகிறது. அதுவும் கை குழந்தைகளுக்கு பால் தேவைப்படுகிறது. அதெல்லாம் இஸ்ரேல் இராணுவம் தற்பொழுது தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. உடனடியாக அவற்றை உள்ளே செல்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். தொடர்ந்து டொம் ஃபிளெக்சர் அவர்கள் பிபிசியிடம் சொல்லும் பொழுது, உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கு முழுமையாக அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், இந்த எதிர்ப்பை அவர்களுக்கு காட்ட வேண்டும், இவர்கள் இந்த அளவுக்கு உதவிகளை அனுப்பாமல் அதை தடுத்து வைப்பதிலே பிடிவாதமாக இருக்கிறார்கள், அதை முதலாவது இல்லாமலாக்க வேண்டும், காசாவுக்குள்ளால் எப்படியாவது உதவிகளை அனுப்ப வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் யூரோப்புடைய மிக முக்கியமான மூன்று நாடுகள் யூகே, கனடா, இதே போல பிரான்ஸ், மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், இஸ்ரேல் உடனடியாக தங்களுடைய ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும், காசாவுக்குள்ளால் உதவிகள் செல்வதை அனுமதி அளிக்க வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் நாம் இஸ்ரேலின் மீது பொருளாதார தடையை விதிப்போம், அது மட்டுமல்லாமல் கடுமையான விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்க வேண்டும் என்று மூன்று நாடுகளுடைய கூட்டறிக்கை தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இதை பார்த்து இஸ்ரேல் என்ன செய்தார்கள்? முதல் கட்டமாக ஐந்தே ஐந்து ட்ரக்குகளை மட்டும் காசாவுக்குள்ளால் நுழைவதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். அருமையானவர்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இருபத்தி இரண்டு லட்சம் ஜனத்தொகையை கொண்ட காசாவுல வெறுமனமே ஐந்து ட்ரக்குடைய உதவிகள் சென்றால் எந்த அளவுக்கு போதுமானது? பெரும் சமுத்திரத்தில் ஒரு துளி தண்ணீரை விடுவதை போல் அல்லவா இருக்கிறது. இந்த ஐந்து ட்ரக் எத்தனை பேருக்கு கண்ணியமானவர்களை உதவ முடியும்? எத்தனை பேருடைய உயிர்களை காப்பாற்ற முடியும்? அதனால தான் டொம் ஃபிளிக்சர் அவர்கள் சொல்றாரு, வெறும் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள்ளால குறைந்தபட்சம் நூறு லொரியாவது, ஹண்ட்ரட் ட்ரக்ஸ், நூறு லொரியாவது காசாவுக்குள்ளால் நுழைய வேண்டும். அப்படி நுழைந்தால்தான் அந்த பதினாலாயிரம் குழந்தைகள் உட்பட தாய்மார்களுடைய உயிர்களையும் எம்மால் காப்பாற்ற முடியும், இல்லாவிட்டால் எம்மால் காப்பாற்ற முடியாது என்று அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். நேற்று இந்த விடயங்களை பிபிசி இடத்திலே டொம் ஃபிளெக்சர் அவர்கள் பேசியிருந்தார். அப்படி என்றால் இன்று ஒரு நாள் மட்டும் தான் இருக்கிறது. இன்றைய இரவுக்குள்ளால நூறு ட்ரக் உதவிகள் காசாவுக்குள்ளால் நுழைய வேண்டும். அப்படி நுழைந்தால் மட்டும்தான் அந்த பதினாலாயிரம் குழந்தைகள், இது வெறுமனமே ஒரு கணிப்பு கண்ணியமானவர்களை, இதைவிட அதிகமான குழந்தைகள் இருக்கிறார்கள். எனவே அனைவருடைய உயிர்களையும் காப்பாற்ற முடியும் என்று சொன்னால் எந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு நிலை இவர்களுக்குள்ளால் ஏற்பட்டிருக்கிறது. இதை வைத்துத்தான் முக்கியமான நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக தற்பொழுது செயல்பட ஆரம்பித்திருக்கிறார்கள். யூகேவை எடுத்துக்கொண்டால் இந்த யுத்தத்துடைய ஆரம்ப கட்டத்தில் பல உதவிகளை நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள். இதே போல கனடாவை, பிரான்ஸை எடுத்துக்கொண்டால் நாங்கள் எப்பொழுதுமே இஸ்ரேலின் பக்கம் தான் இருப்போம் என்று சொன்னவர்கள், இஸ்ரேலுக்கு முழுமையாக ஆதரவை தெரிவித்தவர்கள் தற்பொழுது எதிராக மாறியிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு இனப்படுகொலை காசாவிலே நடக்கிறது என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, பதினாலாயிரம் குழந்தைகள் என்பது எதிர்கால ஜெனரேஷன். கண்ணியமானவர்களே, எதிர்கால ஜெனரேஷன்களை முழுமையாக அழிப்பதற்கு இந்த இஸ்ரேல் துணிந்து கொண்டிருக்கிறார்கள். அவள் அவர்கள் முக்கியமாக பெண்களையும் குழந்தைகளையும் தான் டார்கெட் பண்றாங்க. அதற்கு என்ன காரணம் என்றால், பெண்கள் இருந்தால் தான் இன்னும் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதே போல குழந்தைகளை நாங்கள் அடியோடு அழித்துவிட்டால் இவர்கள் வாலிபம் அடைந்து எங்களுக்கு எதிராகவே இவர்கள் செயல்பட ஆரம்பிப்பார்கள். அதனால இவர்களை அடியோடு இல்லாமலாக்கிவிட வேண்டும். ஆரம்பத்திலேயே இவர்களை இல்லாமலாக்கிவிட்டால் எங்களுக்கு எதிரிகள் வரமாட்டார்கள் என்ற நினைப்புல இந்த அளவுக்கு இரக்க மனப்பான்மை இல்லாமல் குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தான் இந்த காசா மக்களை பாதுகாக்க வேண்டும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை கையிலே இருக்கிறது. அந்த குழந்தை பசியின் அழுவும் பொழுது அந்த தாய் என்ன செய்வா? எப்படியாவது அந்த குழந்தையுடைய பசியை இல்லாமலாக்க வேண்டும், போக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல முயற்சிகளை செய்வார். ஆனால் கண்ணியமானவர்களை, காசாவுல என்ன நடக்குது என்றால் ஒரு வீடியோ வந்திருக்கிறது. ஒரு குழந்தை தன்னுடைய தாயுடைய மடியிலே இருக்கிறார். அந்த குழந்தை பசியின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மரணித்துக் கொண்டிருக்கிறார். அதை கண் முன்னால் அந்த தாய் பார்க்கிறார். கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் அந்த குழந்தையுடைய உடம்பில் எத்தனை எலும்புகள் இருக்கின்றன என்பதையும் எண்ண முடியும். அந்த அளவுக்கு அந்த பிள்ளையுடைய உடம்பிலே எலும்புகள் விளங்க ஆரம்பிக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் சாப்பாடு இல்லாமல் தான். கண்ணியமானவர்களே, சாப்பாடு இல்லாததின் காரணமாக அந்த குழந்தைகள் மெலிந்து எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய தாயுடைய கையிலே இருக்கும் பொழுதே உயிரை விடுகிறார்கள். யுத்தத்துக்கு முன்னால குழந்தைகளுடைய போட்டோக்களையும் யுத்தத்துக்கு பின்னால அந்த குழந்தைகளுடைய போட்டோக்களை வைத்து பார்க்கும் பொழுது இவர்களா என்று தெரியாத அளவுக்கு அவர்களுடைய உடம்பிலே மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு அநியாயங்கள் அங்கே நடக்கிறது. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு அநியாயங்கள் இனப்படுகொலைகள் காசாவிலே நடக்கிறது என்றால் எத்தனையோ வீடியோக்கள் வருகின்றன. அந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது எம்மை அறியாமலே நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. இந்த வீடியோக்களை இந்த இடத்திலே எனக்கு சமர்ப்பிக்க முடியாது. என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். என்னுடைய வாட்ஸ்அப் சேனலை நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அங்கே இது சம்பந்தமான வீடியோக்களை நான் அப்லோட் செய்வேன். அருமையானவர்களே, எந்த அளவுக்கு என்றால் ஒரு வயோதிபர் வீல் சேர்ல இருந்து கொண்டிருக்கிறார். அழுது கொண்டு பேசுகிறார். நான் இரண்டு நாட்களாக எந்த ஒன்றையும் சாப்பிடவில்லை. இன்று மூணாவது நாள். எனக்கு சரியான பசியாக இருக்கிறது. ஒரு ரொட்டி துண்டு இருந்தால் போதும், நான் சாப்பிட்டுக் கொள்வேன். அது கூட இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம் என்று அவர் அழக்கூடிய காட்சி அல்லாஹ் அக்பர், பார்க்க முடியாத. கண்ணியமானவர்களே, ஜபாலியா பகுதியில் வாழ்ந்த வாழக்கூடிய ஒரு வாலிபன் தான் ஹுசைன் அல் அவுதா. நோன்பு பெருநாளுடைய சந்தர்ப்பத்தில் தன்னுடைய அழகான மூன்று குழந்தைகளை வைத்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதாவது பூலா பூரா உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்கள் என்பதாக அந்த வீடியோவிலே அவர் சொல்லியிருந்தார். அந்த மூன்று குழந்தைகள் தற்பொழுது இஸ்ரேலுடைய வான்வெளி தாக்குதலினால் ஒரே தடவில் மரணித்து விட்டார்கள். கண்ணியமானவர்களே, அந்த குழந்தைகளை இவர் அழுத வண்ணம் அடக்கக்கூடிய காட்சிகள் அல்லாஹ் அக்பர் நம்முடைய உடலை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இந்த அளவுக்கு அநியாயம். இதே போல லீனா என்ற ஒரு வாலிப பெண் ஒரு இடத்திலே அமர்ந்து அவள் பைத்தியம் பிடித்தது போல் ஒரு இடத்தை பார்த்து தன்னுடைய குடும்பத்தார் ஒவ்வொருவருடைய பெயரை சொல்லி அழைத்துக் கொண்டிருக்கிறார். கூறப்போனால் கண்ணியமானவர்களை, தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த முப்பத்தி ஐந்து பேர் ஒரே ஒரு வான்வெளி தாக்குதலினால் மரணமடைந்திருக்கிறார்கள். அந்த இடிபாடுக்குள்ளால் சிக்கி மரணமடைந்திருக்கிறார்கள். அந்த இடிபாடுக்குள்ளால் சிக்கி மரணமடைந்தவர்களுடைய பெயரை சொல்லித்தான் இந்த லீனா என்ற பெண் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். இவள் மட்டும் தான் தப்பித்திருக்கிறார். மற்ற முப்பத்தி ஐந்து பேரும் அந்த மரணமடைந்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான நிலை என்பதை யோசித்து பாருங்கள். கண்ணியமானவர்களே, ஒரு குழந்தையுடைய போட்டோ வருகிறது. இதுதான் அந்த போட்டோ. இந்த குழந்தையை பாருங்கள், உடம்பிலே சதை இல்லாமல் வெறும் எலும்புகள் மட்டும் தெரிகிறது. இந்த அளவுக்கு பஞ்சம் காசாவிலே நிகழ்கிறது. அந்த இஸ்ரேலிய ராணுவம் எந்த உதவியையும் இவர்களுக்கு கொடுக்க விடாமல் தடுத்து அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தான் இவர்களை பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, மனிதாபிமானம் செத்துவிட்டது. அரபு நாடுகளை கை கட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் குரல் கொடுக்கிறார்கள். இந்த விடயங்களை பார்த்து நேற்று கூட அயர்லாண்டுடைய பாராளுமன்றத்திலே காசாவுக்காக வேண்டி ஒருவர் பரிந்து பேசுகிறார். அழுத வண்ணம் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். இதே போல இத்தாலியுடைய பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவர் கூட இது விடயமாக பேசியிருக்கிறார். நெதர்லாண்டில் மிகப்பெரிய போராட்டம் இதற்காக வேண்டி நடந்திருக்கிறது. ஆனால் கண்ணியமானவர்களே, எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா இந்த காசாவுக்காக வேண்டி, Palestine மக்களுக்காக வேண்டி அரபு நாடுகளிலே பெரும் ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது என்று? ஒன்றுமில்லை கண்ணியமானவர்களே. இந்த அளவுக்கு ஐரோப்பிய நாடுகளை உதவுவதற்கு, இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு முன்வரும் பொழுது இந்த அரபு நாடுகள் என்ன செய்கிறது கண்ணியமானவர்களே? அமெரிக்காவுடன் கூட்டு சேர்ந்து மிகப்பெரிய வியாபார ஒப்பந்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சவுதி அரேபியா நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும், கட்டார் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும், யுஏஇ நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும். ஆனால் யாரும் ஒன்றும் செய்யாமல் தங்களுடைய சுயநலத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்களே கண்ணியமானவர்களே. பதினாலாயிரம் குழந்தைகள் மரண தருவாயிலே இருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்றைய நாளுக்குள்ளால் உதவிகள் செல்லாவிட்டால் பலஸ்தீனுடைய காசாவுடைய எதிர்கால ஜெனரேஷன் முழுமையாக அழிந்துவிடும். ஆனால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான். நிச்சயம் இந்த குழந்தைகளுக்காக வேண்டி அல்லாஹ் உதவி செய்வான். அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். எங்களால் என்ன செய்ய முடியும்? உதவி செய்யாவிட்டாலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி இந்த மக்களுக்காக வேண்டி துஆ கேட்க முடியும். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் கண்ணியமானவர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். இந்த காசா மக்களுக்காக வேண்டி, குழந்தைகளுக்காக வேண்டி துஆவிலே ஈடுபடுங்கள். எங்களுடைய குழந்தைக்கு இப்படி ஒரு நிலைமை என்றால் நாம் எந்த அளவுக்கு கஷ்டப்படுவோம். அந்த எண்ணத்திலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் யாராவது ஒருவருடைய துஆவை ஏற்றுக்கொள்வான். இந்த காசா மக்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அல்லாஹ் ஒரு முடிவை கட்டுவான். ஆகவே இந்த காசா மக்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கட்டாயம் துஆ செய்வோம். அல்லாஹ் நிச்சயமாக இவர்களுடைய நிலைமையை சீராக்குவான். எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் முறியடிப்பான். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.